அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினமான இன்று அவர் யாருக்காகவெல்லாம் பாடுபட்டாரோ, எந்த சமுதாயத்தினுடைய இழிநிலையை துடைத்து சமதர்ம சமத்துவ சமுதாயம் உருவாக வேண்டும் என்று அண்ணல் அவர்கள் கனவு கண்டாரோ, அந்த சமுதாயத்தின் உயர்வுக்கு கொல்லும் வகையெல்லாம் அனுதினமும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாலே இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்கள், குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெயரிலே இருக்கக்கூடிய தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களையெல்லாம் இன்றைக்கு தொழில் முனைவோர்களாக உருவாக்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய நிகழ்வாகவும், அதனை ஒட்டி சமுதாயத்தினுடைய பல்வேறு பணிநிலையிலே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை ஒட்டுமொத்தமாகவும் வழங்கக்கூடிய நிகழ்வாகவும் சிறப்பான நிகழ்வாக இந்த நிகழ்வு இன்றைக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் அவர்களை நாம் நினைவு கூறுகிறோம் என்றால், அவர் இந்தியாவினுடைய சட்ட அமைச்சராக இருந்து இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்தவர், அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் என்ற பெருமைகளெல்லாம் அவருக்கு தாண்டி ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக அவர் விளங்கி சமுதாயத்தினுடைய இந்த இழிநிலைமை மாற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு பொருளாதாரத்திலும் எல்லா வகையிலும் சமுதாயத்திலும் சம வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி, அவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கான முக்கிய திறவுகோல், அதற்கான முக்கிய வழி, அதற்கான முக்கியமான ஒரு கருவி கல்வி ஒன்றுதான் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவருடைய கல்விக்காக, அந்த உரிமைக்காக போராடியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த கல்வி என்கின்ற ஆயுதம் ஒரு சாதாரண தனி மனிதன் கையிலே கிடைக்கிற போதுதான் அது சமுதாயத்திலே பெரும் முன்னேற்றத்தை உருவாக்கும் என்று அவர்கள் திடமாக நம்பினார்கள். அவருடைய நம்பிக்கையினை பரந்து விரிந்திருக்கக்கூடிய இந்திய பூவாகத்தினுடைய பல்வேறு இடங்களிலே அந்த எதிரொலி ஒலிக்க துவங்கிய நாளில் அதில் உள்வாங்கிக் கொண்டு கல்வியிலேயும் சமுதாய முன்னேற்றத்திலையும் ஒரு மாபெரும் புரட்சிகர முன்னேற்றத்தை உருவாக்கிய ஒரு மாவட்டம் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் என்பதிலே நம் அனைவருக்கும் மிகப்பெரிய பெருமை இருக்கிறது.